தான் பவா தொடங்கும். பவாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கதவை பார்க்கலாம். நீங்கள் கதவுக்கு பின்னால் ஒரு அறை இருக்க வேண்டும், ஆனால் கதவுக்கு பின்னால் ஒரு வெளி இருக்கிறது. பகலிலே பள்ளிக்கூடங்கள் வகுப்பறைகள் நடத்த முடியாததை இரவிலே கலை விழா கலை ராத்திரியில் நடத்தியவர்தான் நம்முடைய பவா. பவாவை யாருக்கு பிடிக்காது? சாக்லேட் பிடிக்காத குழந்தைகள் உண்டா? அல்லது கார்த்திகை பிடிக்காத நாம் தான் உண்டா? மழை நாட்கள் பிடிக்காத நாம் தான் உண்டா? பவாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டார்கள், செல்லதுரை என்பது புரிகிறது, பவா என்பதுதான் புரியவில்லை, அது தமிழ் பேரை போல கூட தெரியவில்லை என்று சொன்னார்கள். பவாவை புரியவில்லையா? பா என்றால் பரிவு, பரிவு, பரிவு காட்டவா படிக்கவா, அதுதான் சுருக்கமாக பவா. படிக்கவா பரிவு காட்டவா, அதுதான் பவா. பரணி நட்சத்திரத்திலே ஒரு பெரிய நெருப்பை பார்ப்பது, நெருப்பை பார்ப்பதற்கு சாதாரண கண்கள் போதும். நம்முடைய திருவண்ணாமலை இங்கே பிராமத்தியஸ் இருக்கிறாரோ இல்லையோ, ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பை பார்ப்பதற்கு ஒரு பெரிய கண்கள் தேவையில்லை. ஆனால் வெற்றி முரசை பற்றி, வெற்றி முரசு என்கின்ற அந்த பொறியை பார்த்தார் அல்ல, அதுதான் பவா. வைகைக்கு சித்திரை விழா கிடைத்து விட்டது, தாமிரபரணிக்கு ஏராளமான விழாக்கள் கிடைத்து விட்டது, சிறுவாணிக்கு கோயமுத்தூர் கிடைத்து விட்டது, பாலாறுக்கு கூட நிறைய கிடைத்து விட்டது. என்ன செய்தது எங்கள் தென்பண்ணை? ஏன் எங்கள் தென்பண்ணையை கொஞ்சம் ஒதுக்குகிறீர்கள் என்று திருவண்ணாமலையிலிருந்து ஒரு வேகத்தோடு கேட்கின்ற வெற்றி முரசுக்கு என் வணக்கங்கள். நம்முடைய அசதா இங்கு அமர்ந்திருக்கின்றார். லத்தீன் அமெரிக்க எழுத்துக்களை, இஸ்ரேலிய எழுத்துக்களை மொழிபெயர்த்து நமக்கு தருவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அதே டோனோடு, அது லத்தீன் அமெரிக்க மண்ணில் எழுதப்பட்ட அந்த டோனோடு மிக அற்புதமாக மொழிபெயர்த்து தந்து தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அசதா, அவருக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். டால்ஸ்டாய் ஒரு இடத்திலே குறிப்பிட்டான், Nothing is despicable than showing respect and reverence due to authority என்று சொன்னான். எனக்கு ஷேக் டால்ஸ்டாய் எழுதியதிலே மிகவும் பிடித்த வரி அதுதான் தோழர்களே.
மரியாதையின் காரணமாக, மரியாதையின் காரணமாக, அதிகாரத்தின் காரணமாக ஒருவருக்கு காட்டுகின்ற மரியாதையை விட இந்த உலகத்தில் அருவருப்பானது வேறு எதுவும் இல்லை என்று சொன்னார். நம்முடைய திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்க வந்த பொழுது யாரும் எழுந்து நிற்கவில்லை ஆசிரியர்களைப் போல, யாரும் எழுந்து நிற்கவில்லை அதிகாரிகளைப் போல. அவருக்கு இந்த அரங்கம் காட்டியிருக்கின்ற மரியாதை அவர் மீது நாம் வைத்திருக்கின்ற பேரன்பை வெளிப்படுத்துகிறது. பிரிட்டிஷ்காரன் நம்முடைய பரிதி இங்கே வந்திருக்கிறார். பேச்சை பற்றி நம்முடைய விளக்கம் என்ன? அது பேசி காற்றிலே கரைந்து போய்விடுவது. ஒரு மாவட்ட ஆட்சியருடைய பேச்சு, ஒரு பதினைந்து நிமிட ஒரு உரை இன்றைக்கு புத்தகம் ஏறி இருக்கிறது. இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் போது பவா சொன்னார், அதை நீங்கள் மொழிபெயர்த்து தர வேண்டும், ஆங்கிலத்திலே அது பரவ வேண்டும் என்று சொன்னார். இதை எந்த பிஎட் கல்லூரிகள் சொல்லிவிடும், இதை எந்த எம்எட் கல்லூரிகள் சொல்லிவிடும்? அண்மையிலே அந்த சொல்வழி பயணத்திலே அவர் போய் வந்த பிறகு அண்மையிலே இலங்கைக்கு போயிட்டு வந்தார். இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகு, ஏனென்றால் திண்டிவனம் கல்லூரியிலே அவர் பிகாம் மாணவராக படிக்கிருந்த பொழுது அந்த கொழும்பு சிறைச்சாலையிலே நடந்த அந்த குட்டிமணி தங்கதுரை அந்த பிரச்சனையின் பொழுது நம்முடைய பவா போன்றவர்கள், கருணா போன்றவர்கள் ஆவேசோடு ஆவேசத்தோடு முழக்கமிட்டு திண்டிவனத்திலே நடந்தவர்கள், அந்த கருப்பு கொடியை ஏந்தியவர்கள். அப்படி திண்டிவனத்திலே எண்பத்தி மூணுல இலங்கை பிரச்சனையிலே கலந்து கொண்ட ஒரு மாணவன் எழுத்தாளனாக இன்றைக்கு கிழித்து சிதைக்கப்பட்டு துவைக்கப்பட்டு ரத்தத்திலே அமிழ்த்தப்பட்டு நைந்து கிடக்கின்ற அந்த இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எதற்காக நான் இந்த இலங்கை பயணம் வந்தேன் என்று தெரியவில்லை, என் வாழ்நாளிலே நான் வந்திருக்க கூடாது, இது ஒரு சபிக்கப்பட்ட மண்ணாக தெரிகிறது. அங்கு சூரியனிலே கையேந்துகிறார்கள், ராத்து இரவிலே கையேந்துகிறார்கள், அந்த தேசம் கையேந்துகிற தேசமாக போய்விட்டது. நான் பேசிய பேச்சுக்கு கொக்குவில், கிளிநொச்சி, வவுனியா, ஹட்டன், நுவாரெலியா, கண்டி போன்ற இடங்களிலே பேசுவதற்கு எனக்கு பணம் கொடுக்க வந்தார்கள். எனக்கு வேண்டாம், இந்த ரத்த காசுகள் வேண்டாம், இந்த கண்ணீர் காசுகள் வேண்டாம், இந்த கதறல்கள் காசுகள் வேண்டாம். அங்கிருந்து என் நண்பரிடத்திலே என் நண்பரிடத்திலே என்னை பெரிதாக போற்றி பாதுகாக்கக்கூடிய என் நண்பரிடத்திலே ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பினேன். எப்பொழுதே சொன்னீர்கள் அல்லவா, நீங்கள் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று, இப்பொழுது கேட்கிறேன், உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அனுப்புங்கள் என்று. உடனடியாக அவர் பேசி வைத்த அடுத்த நிமிடம் அவருடைய செல்போனில் ஒரு கிளிக் என்று சத்தம் வருகிறது. ஒரு லட்ச ரூபா அவருடைய ஜிபேவுக்கு வருகிறது. அங்க இருக்கின்ற பத்து பள்ளிக்கூடங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் என்று தருகிறார். இங்க ஒரு லட்சம், அங்கு நாலு லட்சத்திற்கு இணையானது. இப்ப சொல்லுங்கள் தோழர்களே, பள்ளிக்கூடங்களை திட்டுகிறவரா நம்பவா?
வகுப்புகளை வெறுக்கின்றவர்களா நாம் பவா? ஆசிரியர்களை முறைக்கின்றவர்களா நாம் பவா? அப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை நம்முடைய ஜெகதீஷ்குமார் மிக பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கிறார், மிக அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். நான் இருபத்தைந்தாவது அத்தியாயத்தை ஒரு சுரவேகத்தோடு இங்கே படித்துக் கொண்டிருந்தேன். அந்த இருபத்தைந்தாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்திலே நம்முடைய பாருங்களேன், வாயிசா ஜெயபாலன் வவுனியாக்க வராரு. வரு வருகின்ற பொழுது வாயிசா ஜெயபாலனுக்கு ஐம்பது ஏக்கர் நிலம். அவரு நார்வேக்கு போயிட்டாரு, அடிச்சு துரத்தப்பட்டு நார்வேக்கு போயிட்டாரு. திரும்பி வந்தா அந்த ஐம்பது ஏக்கர் நிலத்திலும் இலங்கை பூட்ஸுகள் நிற்கிறது, ராணுவம் நிற்கிறது. அந்த ஐம்பது ஏக்கர் நிலத்தைக்காரனை பார்த்து ராணுவம் கேட்கிறான், who are you என்று கேட்கிறான். இவரும் அதை தான் கேட்கிறார், who are you என்று. முதல் வருகின்ற who are you அதிகாரத்தின், திமிரின், ஆணவத்தின், ஆயுதத்தின் who are you. இரண்டாவது வருகின்ற who are you என்பது பாசத்தின், உரிமையின், நேசத்தின் அந்த who are you. நான் இரண்டாவது who are யூக்கு பதிலே கிடைப்பதில்லை. கொக்குவில்லை பார்த்தால் அவருக்கு ஆ முத்துலிங்கம் ஞாபகத்துக்கு வருகிறார். கிளிநொச்சியை பார்த்தால் ஒரு எழுத்தாளர் ஞாபகத்துக்கு வருகிறார். வவுனியாவிலே இசைப்பிரியா வீட்டுக்கு ஞாபகத்துக்கு வருகிறார். நம்முடைய ஜெகதீஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை மிக அற்புதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். நானும் அசதாவும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையின் ஆராய்ச்சி மாணவர்கள். அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழாவது புத்தகத்திலே எல்லா துயரங்களையும் நம்முடைய பவா சொல்லிவிட்டு, அந்த இலங்கை பயணத்தை பற்றி எல்லா கொடுமைகளையும் சொல்லிவிட்டு கடைசியிலே முடிக்கின்ற பொழுது, ஒரு எழுத்தாளன் எவ்வளவு துயரத்திற்கு பிறகும் எவ்வளவு இருட்டுக்கு பிறகும் ஒரு மின்மினியை விசிறிவிட்டுத்தான் வர வேண்டும். இருட்டு எவ்வளவு அடர்த்தியாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஒரு மின்மினி ஒரு சின்ன ஓட்டையை போடட்டும். எழுத்தாளனுடைய மாபெரும் கடமை அதுதான். பிரபஞ்சனை எடுத்து எழுதியிருக்கிறார். இவ்வளவுத்திற்கு பிறகும் ஒரு பூ பூக்கத்தானே செய்கிறது. நம்ம பிரபஞ்சனுடைய வரி நம்ம ஜெகதீஷ் மொழிபெயர்த்திருக்கிறார். A flower still blooms even after all this. கைத்தட்டுங்கள் தோழர்கள். இந்த பூ இனிமேல் அமெரிக்காவில் பூக்கும், இந்த பூ இனிமே ஐரோப்பியாவிலே பூக்கும், இந்த பூ இனிமே லத்தீன் அமெரிக்காவிலே பூக்கும், இந்த பூ இனிமே கன்னி வெடிகள் புதைக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் பூக்கும், வவுனியாவில் பூக்கும், மாங்குளத்தில் பூக்கும். காரணம், இந்த பூ பறிக்கப்பட்டு இது இந்த புத்தகத்தில் நடப்பட்டது பத்தாயத்திலிருந்து, பவாவின் பிரியமான கைகளிலிருந்து. பவா வல்லார இலை சாப்பிட்டு விட்டு எல்லா கதைகளும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு சொல்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வல்லார இலையால் பவா சொல்லவில்லை, வாஞ்சையால் சொல்கிறார், வாஞ்சையால் சொல்கிறார். அந்த வாஞ்சைக்கு என்னுடைய வாஞ்சையை நன்றி தெரிவித்து விடுகிறேன்.